பத்திரிகை செய்தி. திருச்சி தேதி மைனஸ் ரியல் எஸ்டேட் தொழிலை முறைப்படுத்தவும் அதன் தரம் மற்றும் தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்தவும் தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் என்ற புதிய அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பின் முதல் பொதுக்குழு கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் வரும் பத்தாம் தேதி திருச்சியில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் ரியல் எஸ்டேட் தொழிலின் பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. அவற்றுள் சில முக்கிய கோரிக்கைகள் மற்றும் தீர்மானங்கள் பின்வருமாறு. சட்ட ரீதியான பாதுகாப்பு. ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடும் தொழிலாளர்கள் மற்றும் தொழில் அதிபர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு அளிக்கவும் அரசு தரப்பில் முறையான அங்கீகாரம் வழங்கவும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடம் நேரில் கோரிக்கை வைக்கப்படும். கமிஷன் தொகை சீரமைப்பு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு இரண்டு சதவீதமாக நடைமுறையில் இருக்கும் கமிஷன் தொகையை மூன்று சதவீதமாக முறைப்படுத்த வலியுறுத்தப்படும். சொல்லாட்சி மாற்றம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களை புரோக்கர் என்று அழைப்பதை தவிர்த்து ரியல் எஸ்டேட் தொழிலாளர்கள், தொழில் அதிபர்கள், நில வணிகர்கள் என அழைக்க அரசு உத்தரவிட வேண்டும். வாரியம் அமைத்தல். மத்திய மாநில அரசுகள் ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு என்று தனியாக ஒரு துறை ரீதியான வாரியம் அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்படும். மேலும் வணிக நல வாரியத்தில் ரியல் எஸ்டேட் வணிகர்களை உறுப்பினராக இணைக்க கோரப்படும். குறைகளை சரி செய்தல். பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறைகளில் உள்ள குறைகளை சரி செய்யவும், வீட்டு மனை பிரிவு பிரிக்கும் போது அரசு கேட்கும் சான்றிதழ்களை எளிமைப்படுத்தவும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும். இரட்டை பதிவு பிரச்சனை. டிடிசிபி விதிமுறைகள் வருவதற்கு முன்பு வாங்கப்பட்ட வீட்டு மனைகளில் உள்ள இரட்டை பத்திரப்பதிவு ஆவணங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க அரசு தலையிட்டு முறைகேடுகளை சரி செய்ய வேண்டும். பட்டா வழங்கியதற்கு நன்றி. முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக புறம்போக்கு நிலத்தில் வசித்து வருபவர்களுக்கு பட்டா வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்படும். அதே சமயம் பட்டா வழங்கும் போது பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை அரசு அதிகாரிகள் சரி செய்ய ஆவணம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படும். கூட்ட விவரங்கள். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் அமைப்பின் முதல் பொதுக்குழு கூட்டம் வரும் பத்தாம் தேதி திருச்சி மேலப்பாதூரில் உள்ள K M S Hakeem biryani godown A C ஹாலில் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் திரளாக கலந்து கொள்ள உள்ளனர். இக்கூட்டத்தில் அமைப்பின் மாநில தலைவராக திரு எம் கே கமலக்கண்ணன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் திருச்சி காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் முன்னேற்ற சங்க தலைவராகவும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில இணைச் செயலாளராகவும் உள்ளார். இவருடன் ஆர் ஸ்டாலின் மைனஸ் மாநில செயலாளர், அமிர்தின் மைனஸ் மாநில அவைத் தலைவர், மலேசியா மணி மைனஸ் மாநில பொருளாளர், சக்கரவர்த்தி மைனஸ் மாநில கூடுதல் செயலாளர், A M Rose Naveen minus மாநில துணை பொருளாளர் ஆகியோர் பொறுப்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்த அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். அன்புடன் எம் கே கமலக்கண்ணன், மாநில தலைவர், தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன்.